கோவையில் கள்ளக்காதல் விவகாரம், துரோகத்தின் சம்பளம் மரணம். மனைவியை கொலை செய்து செல்ஃபி எடுத்த கணவன். திருநெல்வேலி மாவட்டம் தருவை பகுதியைச் சேர்ந்த சிவன் பாண்டி என்பவரது மகன் பாலமுருகன். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீபிரியா என்பவருக்கும் திருமணமாகி 2 ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தைகள் என 3 குழந்தைகள் உள்ளனர். 30 வயதான ஸ்ரீபிரியாவிற்கும் அவரது கணவர் பாலமுருகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரியா கோவையில் தங்கி வேலை தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். காந்திபுரம் 2வது வீதி பகுதியில் உள்ள பெண்கள் தங்கும் விடுதியில் தங்கி பணிக்கு சென்று வந்த நிலையில் பாலமுருகனின் உறவினர் இசக்கி என்பவருடன் பிரியாவிற்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக பிரியாவுடன் இருக்கும் புகைப்படத்தை பாலமுருகனின் உறவினர் இசக்கி ராஜா வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருப்பதாக கூறப்படுகிறது. இதை பார்த்து ஆத்திரமடைந்த பாலமுருகன் கோவை வந்த நிலையில் மனைவி தங்கியிருக்கும் தனியார் மகளிர் விடுதிக்கு வந்துள்ளார். மனைவி பிரியாவை தன்னுடன் வீட்டிற்கு வருமாறு அழைத்த நிலையில் அவர் வர மறுக்கவே இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பாலமுருகன் மறைத்து வைத்திருந்த அருவாளை கொண்டு மகளிர் விடுதி வளாகத்திலேயே சரமாரியாக மனைவி பிரியாவை வெட்டி கொலை செய்துள்ளார். தனியார் மகளிர் தங்கும் விடுதி வளாகத்திலேயே மனைவியை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு காவல்துறையினர் வரும் வரை அங்கேயே கால் மேல் கால் போட்டு அமர்ந்தபடி இருந்த பாலமுருகன் அதை புகைப்படமாகவும் எடுத்து துரோகத்தின் சம்பளம் மரணம் என ஸ்டேட்டஸ் வைத்துள்ளார். இதனையடுத்து ரத்தினபுரி போலீசார் பாலமுருகனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.